Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு சிக்கன் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் தக்காளி ஆட்டி ஊற்றி வைக்கிறது ரொம்ப திக்காக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. ஒரு கிலோ சிக்கன் வச்சுட்டு இந்த சிக்கன் கிரேவி நான் செய்ய போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு எழுபத்தஞ்சு கிராம் நூறு கிராம் அளவுக்கு இருக்கும், அந்த அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே மூணு த தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக, அந்த தக்காளி சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். செய்யறது ரொம்ப ஈஸி, ஆனால் சாப்பிட்றதுக்கு சிக்கன் கிரேவி அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்காக ஒரு மூடி போட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டிங்கன்னா நமக்கு சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுத்து வதக்கி பாருங்க. ரொம்ப சாஃப்டாக செமையாக வதங்கிரும். அவ்வளோதாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் துருவியோ கட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து. இதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது வந்து லைட்டாக இந்த ஒரு ரெண்டு பத்து செகண்ட் கிளறுனீங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஆறாமல் சூட்டோடு அரைச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்லாம் மாறிடும். அதனால நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடயே நீங்கள் வரமிளகாய், கொத்தமல்லி கூட நீங்கள் வறுத்து அரைக்கலாம். ஆனால் நான் சிம்பிளாக உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ நல்லா இது மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைக்கணும். இப்போது சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு கூட சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது சிக்கன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி மஞ்சத்தூள் லாஸ்ட்டாக போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இது கூட சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணும். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கடைசியாக சேர்த்தா பச்சை வாசனை அடிக்கும், அப்படிலாம் வந்து தப்பாக நினைக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த சிக்கன் கூடயே சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும்.
கொஞ்சம் அனல் ஹையில் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா அனல் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். ரொம்பவே இந்த சிம்பிளான சிக்கன் கிரேவி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யார் வேணாலும் சின்ன குழந்தை பிள்ளைங்க கூட நீங்கள் செய்யலாம், அவ்வளோ ஈஸி தான். இப்போ ரெண்டு நிமிஷம் மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் சேர்த்து வதக்கிட்டோம். அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சிக்கன் ரொம்ப ஹார்ட் ஆயிரும். லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா தான் சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ சிக்கன் வதக்கியாச்சு மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தட் சிக்கன் கிரேவி சப்பாத்தி பரோட்டாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூட தேவையான அளவு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி வந்து உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும்னா தண்ணி குறைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சம் பதமாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு முக்கால் லிட்டருக்கு மேலேயே தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ மூடி போடணும். ஒரு கொதி வரட்டுங்க. ஏன்னா நான் கொதிக்க வச்சு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். உடனே கொதி வந்துடும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா வேக வச்சுக்கோங்க. பெரிய பீஸாக இருந்ததுன்னா இருபது நிமிஷம், சின்ன பீஸாக இருந்ததுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு லைட்டாக கேப் விட்டுக்கலாம்.
இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சுங்க. சூப்பராக இருந்தது. நான் வீடியோ எடுக்கிறதுவே மறந்துட்டு நான் எல்லாத்துக்கும் வந்து போட்டு கொடுத்துட்டேன். அதனால தான் கிரேவி வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது. அதனால கடைசியாக இப்போ வீடியோக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக இந்த மெத்தட் சிக்கன் கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you, bye.